பொதுவாக தற்குறின்னு சொன்னவன் வெக்கப்படணுமே தவிர நாங்கள் ஆச்சரியக்குறின்னு தங்களை சொல்பவர்கள் வந்து வெக்கப்பட வேண்டியது இல்லைல்ல.
ம். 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 அப்போ அந்த தற்குறி என்ற வார்த்தைக்கு வந்து நாங்கள் வந்து மக்களை தற்குறியா நினைக்கல, அவரு வேணா தற்குறியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சி தரப்பை சேர்ந்த ஒருத்தர் கூட இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு.
அதாவது பின்னால் வரக்கூடிய மக்களை தற்குறியாக நினைக்கலன்னு சொல்லி திமுகவினுடைய என்ன செய்தி தொடர்பாளரான டி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கிறார்னு சொன்ன முன்னாள் எம்பி டி கே எஸ் இளங்கோவன் சொல்வதுதான் அதிகாரபூர்வமான திமுகவினுடைய கருத்துன்னு எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ பின்னால் தற்குறி என்று சொல்லி ப பின்னால் வந்தவங்களை பூரா
Dheeha Dharshan channel நேயர்களுக்கு வணக்கம். ஐம்பத்து ஆறு நாட்களுக்கு பிறகு, அதாவது கரூர் சம்பவம் நடந்து ஐம்பத்தாறு நாட்களுக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். அது குறித்த கூடுதல் விவரங்களை நம்ம பேசலாம், பார்க்கலாம். நம்முடைய இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு டி எஸ் எஸ் மணி அவர்கள். வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் நடந்த கூட்டத்துல பேசிய பேச்சு ரொம்ப ஆக்ரோஷமாக, ரொம்ப ஆவேசமாக, ஆளும் அரசை ரொம்ப தாக்கி பேசின பேச்சு வந்து இன்னைக்கு மக்களுக்கிடையே ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அவர் பேசின பேச்சின் சாராம்சம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவரே அதில் சொன்னதாக இன்றைக்கு மாலை ஏடுகள் மற்ற ஏடுகள்லையும் என்ன போட்டாங்கன்னா தலைப்பு, நாங்கள் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ளே வந்து புலம்புறீங்களாடா. அது மாதிரி அவர் ஒன்றும் தாக்கியே பேசலை, தமிழக அரசை தாக்கி பேசலை.
ம். ம். ம்.
அவருக்கு கொள்கை கிடையாது அப்படின்ட்டு முதல்வர் சொன்னார் என்பதற்கு அவர் பதில் கொடுக்குறார்.
ம். ம்.
நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே சி கொள்கை இல்லையா?
ம். ம்.
நாங்கள் வந்து வக்பு சொத்து திருத்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்துக்கே போனோம், அது கொள்கை இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ வந்து இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்திலே மனுவில் கராரான விஷயங்களை துல்லியமாக போட்டு போயிருக்காரு, இது கொள்கை இல்லையா?
ம். ம்.
நாங்கள் வந்து இதில் அது பேர் என்ன, நீட்டு நீங்கள் விளக்குவோம்னு சொன்னீங்க, ஆனால் நீங்கள் வந்து எதுவும் செய்யலை. நாங்கள் வந்து அதற்கு பதில் ஏன்னா இவ த தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தினுடைய உரிமை பெறணும் கல்வி என்று சொல்லியிருக்கிறோம், இது கொள்கை இல்லையா?
ம். ம்.
ஒவ்வொன்றையும் கொள்கை என்ன என்று கேட்கும் அளவுக்கு வந்து அவர் வந்து விஷயங்களை கொண்டு வர்றார்.
ம். ம்.
அதை வந்து ஆவேசம் என்ன ஆழமாக பேசுகிறார் என்பதெல்லாம் மற்றவங்க சொன்னாலும் உள்ளபடியே அவர் வந்து ஆவேசமாக ஆக்ரோஷமாக அரசுக்கு எதிராக பேசல.
ம். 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 ம்.
ஒரு கொள்கை ரீதியாக எது கொள்கை என்று கேட்டதற்கு அவர் வந்து சொல்றார்.
ம். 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 திருப்பியும் சார், ஐயா, அங்கிள் அப்படி சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல. இனிமேல் தானே நீங்க பார்க்க போறீங்க. எங்களுடைய தொண்டர்கள் எல்லாம் நீங்க தற்குறிகள் சொல்றீங்க. ஆனா அவங்க தற்குறி கிடையாது. அவங்க எல்லாம் ஆச்சரியக்குறி. இதெல்லாம் ஒரு மறைமுகமான ஒரு இதுவா தானே நம்ம எடுத்துக்க முடியும்.
எதுவா இருக்குது?
ஆ.
தற்குறின்னு சொன்னவன் வெக்கப்படணுமே தவிர நாங்கள் ஆச்சரியக்குறின்னு தங்களை சொல்பவர்கள் வந்து வெக்கப்பட வேண்டியது இல்லைல்ல.
ம். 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 அப்போ அந்த தற்குறி என்ற வார்த்தைக்கு வந்து நாங்கள் வந்து மக்களை தற்குறியா நினைக்கல, அ அவரு வேணா தற்குறியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சி தரப்பை சேர்ந்த ஒருத்தர் கூட இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு.
அதாவது பின்னால் வரக்கூடிய மக்களை தற்குறியாக நினைக்கலன்னு சொல்லி திமுகவினுடைய என்ன செய்தி தொடர்பாளரான டி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கிறார்னு சொன்ன முன்னாள் எம்பி டி கே எஸ் இளங்கோவன் சொல்வதுதான் அதிகாரபூர்வமான திமுகவினுடைய கருத்துன்னு எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ பின்னால் தற்குறி என்று சொல்லி ப பின்னால் வந்தவங்களை பூரா அவங்க ஏறி நின்னாங்க, மேலேருந்து விழுந்தாங்க, மரத்தில் ஏறினாங்க, என்ன கொடியை பிடிச்சாங்க என்றெல்லாம் சொல்பவர்கள் இருக்காங்கல்ல, அவ்வளோ பேரும் முழுக்க முழுக்க பரப்புரையில் என்ன ஈடுபட்டவர்களாகவும் அவர்கள் வந்து பணம் வாங்கி கொண்டு ஈடுபட்டவர்களாகவும் நாட்டுக்கு பல விஷயம் தெரியும் பொழுது அவர்கள் எல்லாம் சொல்வது உண்மையா?
ம். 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 ம்.
திமுக அதிகாரபூர்வமாக டி கே எஸ் இளங்கோவன் சொல்வது உண்மையான்னு வந்துடும்.
ம்.
இளங்கோவன் ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதி, அவர் ஒழுங்காக பேசுவார்.
ம். ம்.
ஆனால் வாய்க்கு வந்தபடி பேசுவதற்காக இன்றைக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசுவதற்கு கலைஞர் மூணே பேர் தான் வச்சுருந்தார்.
ம். ம். ம்.
இப்போ மூணு லட்சம் பேர் வச்சுருக்காங்க அதுமாரி பேசுவதற்கு.
ம்.
அதாவது நன்னிலம் நடராசன் நன்னிலம் நடராசன் வெற்றி கொண்டான் தீப்பொறி ஆரம்பம் அப்படின்னு மூணு பேரை கலைஞர் வந்து என்ன சொல்லுவார்னா, நீங்கள்லாம் போய் கெட்ட வார்த்தை பேசலாம், இங்கே பேசுகிறத அங்கே போய் பேசுங்க அப்படிங்கிறது தான்.
சமூக ஊடகங்கள் முழுக்க பேசுறாங்களே. ஆமா. ம். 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 பேசலாம். ம். ம்.
அதற்கு பிறகு வந்து என்ன வேணால் தாக்கி பேசலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கட்டவிழ்த்து விட்டது.
ம். ம். ம்.
தொண்டர்களை விசிலடிப்பதற்காக.
இன்னொருத்தர விட்டுட்டீங்களே, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் கூட.
அவர் இன்னி முந்தானேத்து வந்திருக்காரு. நான் சொல்வதெல்லாம் கலைஞர் காலத்துக்கு முந்தியவர்கள்.
ஓ! பழைய ஆளுங்க. ம்.
என்ன முந்தானேத்து வந்தவங்களை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் தொடக்கம்னு நினச்சா நமக்கு தொடர்ச்சி தெரியாமல் போயிடும்.
ம்.
ஏன் அதனால் வந்து இந்த இப்படிப்பட்ட ஒன்றில் தான் அவருடைய பதில் கொடுத்திருக்கிறாரே தவிர, இப்போ என்னன்னு சொன்னா அவர்களுடைய கவனம் முழுக்க விஜய் என்ன சொல்றாரு, விஜய் என்ன செய்யறாரு, அதற்கு பதில் கொடுப்பது என்பதாக மாறிடுச்சு.
ம். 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 இது.
விஜயவே குறிவைத்து என்ன தாக்குதல் நடத்தும் அளவுக்கோ, அவரையே கவனித்து அதை எதிர்த்து பரப்புரை செய்யும் அளவுக்கோ திமுகவினுடைய முழு மெஷினரி, அதாவது பரப்புரை எந்திரத்தில் திமுகவுக்கு இணையானது எதுவுமே கிடையாது.
ம். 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 ம்.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு.
ம்.
எதை செய்தாலும், எதை திறம்பட செய்தாலும், அது மக்களுக்கு போய் எட்டும் அளவுக்கு செய்தாலும், அதில் குழப்பங்கள் விளைவிப்பதோ, பிளவுகளை ஏற்படுத்துவதோ, எதிர்கட்சிகளை வீழ்த்துவதோ திமுகவுக்கு இணை திமுக தான்.
எதுவும் கிடையாது. இதுதான் உண்மை.
ம்.
அந்த அளவுக்கு மிகவும் திறம்பட உள்ள ஒரு மெஷினரியை இன்னைக்கு வந்து கட்டவிழ்த்து விட்டால் விஜய்க்கு எதிராக அந்த மெஷினரியை உடைஞ்சு போகும் அளவுக்கு விஜயினுடைய பதில் தாக்குதல் இருக்கு.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா, ஒரு இன்னைக்கு வந்து துணை முதல்வர் இருக்கார், சின்னவர், யூஎஸ் யூஎஸ் ஒரு பேர் யூஎஸ்,
ம். ம். ஓ! யுஎஸ்னா ஃபுல் ஃபார்ம்?
யுனைடெட் ஸ்டேட்ஸ்னா யூஎஸ், உதயநிதி ஸ்டாலின்னா யூஎஸ், அப்படி பார்க்கணும். அப்போ அவர் என்னதான் ரெட் ஜெயண்ட் நடத்தினாலும், என்னதான் புதிய படங்களுக்கு என்ன அவர் வந்து பூசை போட்டாலும், என்ன அந்த படங்களிலிருந்து அவருக்கு எத்தனையோ தொகைகள் கிடைத்தாலும், வெற்றி அடைந்ததா அவர் புரிந்து கொண்டாலும் பிரபலமாக மாட்டேங்க அவருடைய படங்களோ அந்த படங்களுடைய பாடல்களோ அந்த படங்களுடைய நடிகர்களோ.
ம். ம். ம்.
ஆனால் விஜய் என்பவர் தொடர்ந்து வெற்றி அடைஞ்சுக்கிட்டே வர்றார்,
ம்.
பிரபலமாகுது.
ம்.
அப்போ எவ்வளவுதான் நீங்கள் வந்து சக்தி இருந்தாலும் கையில் ஆர்கனைஸ்டாக இருந்தாலும்
ம். ம்.
உங்களுக்கு நீங்கள் எப்படி செய்கிறீர்கள் ஒரு வேலையை என்பதில் மிக திறம்பட செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், பரப்புரைகளில் வெற்றிகரமாக உள்ள திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய பரப்புரை கருவியே உடைந்து நொறுங்கும் அளவுக்கு விஜயினுடைய எதிர்ப்பு என்பதோ எதிர்வினை என்பதோ ஆற்றப்படுகிறது என்பதை அன்றாட தமிழ்நாட்டில் அரசியல் விவாதத்தில் பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
இதுதான் யதார்த்தம்.
அ இப்போ <clears throat> நீங்க வந்து அ டி கே இளங்கோவன் அவர்கள் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி. அவர் வந்து சொல்ற விஷயங்கள சில விஷயங்கள் நியாயமா இருக்கும்னு சொல்றீங்க. இப்ப அவரே சொல்றாரு, ஆ நீங்க வந்து ஏழு மணி நேரம் எதுக்கு மக்கள வெயிட் பண்ண வச்சீங்க? எதுக்கு தண்ணி குடுக்காம இருந்தீங்க? ஏன் லேட்டா வந்தீங்க? இந்த மாரி விஷயங்கள எல்லாம் கேட்கிறாரு. ஆ ஒ அப்போ இவங்க திரும்ப திரும்ப ஒவ்வொரு விஷயங்கள், அதாவது அ திமுக தரப்பு அ தவெகவுக்கு எதிராக செய்கிற விஷயங்கள், இது தவிர அவங்களுக்கு ஒரு மீட்டிங்க்கு பர்மிஷன் குடுக்குறது ரொம்ப அ நான்கு வாரம்லாம் டைம் கேட்கிறாங்க. இவ்வளோ பேர் தான் பண்ணணும்னு சொல்றாங்க. எந்த இடமே குடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாரி விஷயங்கள்லாம் அவர் போட்டு அ ஒவ்வொரு காலக்கெடு எல்லாம் விதிக்கிறது, இந்த மாரி நிபந்தனைகள் விதிக்கிறதெல்லாம் வந்து எப்படியாவது அந்த கட்சிய வந்து அ ஒரே அடியா இழுத்து மூட செய்து விடலாம் ஒரு நோக்கத்தோட செய்றாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
இல்லை, அப்படி செய்தாலும் ஊடகவியலாளர்கள் தான் காரணம்.
ஓ!
ஊடகவியலாளர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எந்த கேள்விகளையும் கேட்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட தான் கேட்டால் பதில் வராது, தானே போயிடுவாங்க எந்திரிச்சு, தெரியலை பதில் தெரியலைன்னா, இல்லைன்னா முறைப்பாங்க.
ம். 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 ம்.
திமுக காரங்க அது முக்கியஸ்தர்கள் டி கே இளங்கோவன் போன்றவர்கள் நின்று நிதானம் பதில் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ அவர்கிட்ட, ஐயா இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, செப்டம்பர் இருபத்தி ஏழு ஏழு மணி நேரம் தாமதமாக வந்த விஜயை பற்றி சொன்னீர்கள், சரிதான்.
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஒரு ஆண்டை கடந்துதான் இருபத்தைந்து வந்தது. அக்டோபர் ஆறாம் தேதி என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நாள் வந்தது.
ம்.
அதை கடந்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் நாளும் வந்திருக்கிறது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை என்ற தலைநகரில் என்ன நடந்தது?
ம்.
நீங்களும் தான் சென்னையில் இருந்தீர்கள், நாங்களும் தான் இருந்தோம்.
ம்.
அப்பொழுது வந்து இந்தியாவினுடைய விமானப்படையினுடைய என்ன சாகச க- நிகழ்ச்சி என்பதற்காக லட்சக்கணக்கான மக்களை திரட்டுவதற்கு முழு பரப்புரையை ஒன்றிய அரசும் என்ன திமுக அரசும் சேர்ந்துதானே செய்தது.
ம்.
அந்த பொறுப்பு ஏற்பாடெல்லாம் திமுக கையில் இருக்கின்ற சென்னை மாநகராட்சி தானே செய்தது. அதற்கு பாதுகாப்பு ஏற்பாடு என்பது சென்னையில் உள்ள மாநகர காவல் ஆணையர் மிஸ்டர் அருண் the king அவர் தானே செய்தார்.
ம்.
அதில் எப்படி என்ன நீங்கள் வந்து முதலமைச்சருடைய குடும்பம் வந்து பாதுகாப்பாக லைட் ஹவுஸ் பக்கம் வழியாக போன பிறகும் அந்த பகுதி மூடப்பட்டு எல்லா காவலர்களும் போன பிறகு திக்கு முக்காடி என மூச்சு திணறலில் தண்ணீர் குறைத்து என்பதனால் தண்ணீர் வரவில்லை என்று சொன்னீர்களே, அந்த தண்ணீர் கொடுப்பதற்கு அவர்களுக்கு வக்கு இல்லையே, வகை இல்லையே.
ம்.
மாநகராட்சிக்கு இல்லையா, அல்லது மாநகர காவல்துறைக்கு இல்லையா, அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இல்லையா, என்ன உள்ளவர்களுக்கு இல்லையா என்பது எங்களுக்கு தெரியவில்லையே.
ம். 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 ம்.
அப்போ அவர்களில் ஐந்து பேர் பலியானார்களே, தண்ணீர் நீர் சத்து அவர்களுக்கு கிடைக்கவில்லை, டீஹைட்ரேஷனில் இறந்தார்கள் என்றும் சொன்னார்களே.
ம். ம். ம்.
அது மட்டுமல்லாமல் நெருக்கடியில் இறந்தார்கள், ஸ்டாம்பீடு என்று சொன்னார்களே.
ம்.
இதை பற்றியெல்லாம் நீங்கள் எந்த ஒரு விளக்கமும் சொல்லவில்லையே.
ம்.
அவ்வப்பொழுது யாராவது வ- வ- அஹ் ஓய்வு பெற்ற நீதியரசர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ், ஓய்வு பெறாத ஐஏஎஸ் இவர்களை வைத்து குழு போட்டு ஆய்வு செய்வீர்களே.
ம்.
இதையெல்லாம் இந்த நாலரை ஆட்சி ஆண்டு கால ஆட்சியில ஒரு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு அஹ், குழு போட்டிருப்பீங்களே.
ம்.
இந்த மாதிரி ஒரு மரணத்துக்கு நீங்கள் எதுவும் போடவில்லையே, அது ஏன் ஐயா?
ம். ம்.
அது யார் ஐயா பொறுப்பு? என்ன தண்ணீருக்கும் சரி இதற்கும் சரி மண்டல அதிகாரிகள், இந்த மாநகராட்சி அதிகாரிகள் இன்னென்ன ஆள் தான் பொறுப்பு என்று எதுவும் வழக்கு பதிவு செய்திருக்கிறீர்களா ஐயா?
ம்.
மாநகர காவல்துறை கா வ- கண்கா கா- இவர் ஆணையர் அவர்தான் வந்து இதற்கு பதில் சொல்லவில்லையே. என்ன என்ன இப்பொழுதுதான் உடனே அங்கே வந்து அஹ், கரூர்ல நடந்துச்சுன்னா இன்சார்ஜ் டிஜிபியை வச்சு பதில் சொல்ல சொல்கிறீர்களே.
ம்.
ஐயோ பாவமா செக்ரட்டேரியட்ல உட்காந்துருந்த அமுதா ஐஏஎஸ் வச்சு பதில் சொல்ல சொல்கிறீர்களே. அங்கே இருக்கக்கூடியவர்களும் வந்து பதில் சொல்கிறார்களே கட்சிக்காரர்கள். அதுபோல நீங்கள் பதில் சொல்லவும் செய்யவில்லையே, வழக்கும் பதிவு செய்யவில்லையே, யாரும் காரணம் சொல்லவில்லையே.
ம். ம். ம்.
இதற்கெல்லாம் காரணம் மாநகராட்சி தான், அரசு தான் பொறுப்பு என்று ஏற்கவில்லையே.
ம்.
இப்படி யாருமே கேட்கவில்லையே.
சரியான கேள்வி. அ இப்போ அ விஜய் அவங்களுடைய கூட்டத்துல கடந்த கூட்டத்துல நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் அவங்க கிட்ட வந்து ஒரு அனுபவம் வாய்ந்த அ தலைவர்கள் இல்லை. அவங்க கிட்ட வந்து சரியான திட்டமிடல் இல்லை. இதனால தான் இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு நெறைய அ விமர்சனங்கள்லாம் இருந்த நிலையில, இப்ப நே அ இப்ப சமீபத்தில நடந்த அந்த மீட்டிங்ல நீங்க பார்த்தீங்கன்னா, அ குறைந்த அளவிலேயே அ தொண்டர்கள் வந்து உள்ள அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அ குழந்தைகளோட வந்த பெண்கள வந்து கட்டாயமாக அவங்கள வந்து உள்ள அலோவ் பண்ணல. அப்புறம் அ இது மாரி மீட்டிங்ல வந்து விஜய் அவர்கள் வந்து கலந்து கொள்ள போகும்போது, அந்த மக்கள் வந்து கூட்டத்த கட்டுப்படுத்தணும். அதெல்லாம் சரியா ஒரு நேர்கோட்டோட கொண்டு போணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆயிரம் தன்னார்வலர்களை எல்லாம் நியமிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. சோ இப்போ பாக்குற அந்த புதிய சேஞ்ச் பாது அ பாதுகாப்பு தொண்டரணி மாரி ஒரு அமை உருவாக்கியிருக்காங்க.
பாதுகாப்பு படையா, பாதுகாப்பு தொண்டரணி,
அவங்க தான் அந்த ஆமா.
இந்த மஞ்சள் சட்டை போட்டு நிற்கிறவங்க.
அவங்க தான் இந்த கூட்டத்த ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றதும், விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு குடுக்கறதுமான வேலைய வந்து அவங்க செய்றாங்க. சோ இப்போ இந்த இப் இப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள் இதெல்லாம் வந்து அ விஜய் அவர்களோட கட்சிக்கு இன்னும் வருங்காலத்தில் எப்படிப்பட்ட ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் உண்மையில என்னன்னா அடிபட்டு அடிபட்டு படிப்பனையிலிருந்து கற்றுக்கொள்கிறார் என்பதாக புரிந்து கொள்ளலாம்.
கரெக்ட். ம்.
ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாங்க, திரைப்படத்தில் சில பகுதி வந்து எடுபடலை, விடுபடுது, என்ன தொய்வாக போகுதுன்னு மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு பாட்டு வந்து சிறப்பாக எடுபடுது, ஒரு பாட்டு எடுபடலை. அப்போ அதுக்கு தகுந்தாற்போல எப்படி டான்ஸ் அமைப்பதுன்னு சொல்லி போட்டு அடுத்து கற்றுக்கொண்டு செய்கிறாங்க.
ம். ம்.
எதில் அதில் எப்படி பட்டு படித்து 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 செய்த மாதிரி இதையும் கட்சியையும் என்ன பட்டு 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 பட்டறிவுடன் படிப்பினைகளுடன் செய்கிறார் என்பதாக பொருள் கொள்ளலாம்.
ம்.
என்ன அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் வந்து தொடர்ந்து வந்து செயல்பாட்டில் இருப்பது அரசியல் ரீதியாக உள்ள மோதல் இருப்பது என்று ஆளுங்கட்சிக்கு என்ன சும்மனாச்சு என்ன திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்று சொல்லலை.
ம்.
உண்மையில் அரசியல் ரீதியாக என்ன ஏற்கனவே வினை எதிர்வினை, என்ன இது இதற்கு எதிர்வினை அதற்கு எதிர்வினை என்பதாக போய்கிட்டு இருக்கு என்பதாகவும் புரிந்து கொள்ள முடியுது.
ம். ம். ம்.
இது என்னன்னு சொன்னா, நாம கேட்ட இந்த மாதிரி கரூரைத்தானே மெயினா சொல்லிட்டு இருக்கிறீங்க இன்னும்.
ம். ம். ஆமா.
அதற்கு வந்து சென்னையில் நடந்த மெரினாவில் நடந்த பலிகளை முதலில் சொல்லுங்கள், சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை நாம அவங்களுக்கு சொல்ல வேண்டியது.
ம். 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 நீங்களே எடுத்து குடுக்குறீங்க.
யார் வேணா எடுத்து கொடுக்கலாங்க நாட்டில்.
ஆ. ம்.
இது நடந்துச்சு எல்லாரும் கண் முன்னாலேயே உள்ளது தானே.
ம்.
இது எல்லோரும்ல கேட்டிருக்கணும், ஊடகவியலாளர் கேட்டிருக்கணும், எதிர்கட்சிகள்னு சொல்லி ஏற்கனவே இருக்கிறவங்க கேட்டிருக்கணும்.
கரெக்ட். ம்.
நாங்கள் தான் எதிர்கட்சி, நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அப்போ அவர் கேட்கலையா இதை?
ம்ஹ்ம்.
அவர் தானே இருந்தார். அதற்கு பிறகு எதிர்கட்சியா அதிமுக தான் என்று சொல்கிற பழனிசாமி கேட்கலையே, விஜயும் கேட்கலையே, நாம கேட்குறோம்.
ம். ம்.
இப்படி யாராவது கேட்கலன்னா நம்ம கேட்போம். ஏற்கனவே அமித்ஷா இப்படித்தான் வந்து ஒரு நட்சத்திர ஹோட்டலில் பிடிச்சு உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே இப்படி இருந்தார் பழனிசாமி.